என்ன கோல் ஒன்று வருது, வேற ரெண்டு பார்ப்போம். ஹலோ. ஓம் ஓம், நான் பீமன் தான் கதைக்கிறேன். என்ன பிரச்சனை? ஓ, இன்றைக்கு மீட்டிங் போயிட்டு வந்தாச்சு. என்ன மீடியாவா நீங்கள்? ஓ ஓ, இல்லை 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 இல்லை. அது வந்து அந்த மேசையில் வந்து புல்லா இது மீட்டிங் வந்தவையில் எல்லாருக்கும் வந்து இப்போ இந்த வடை வெட்டி சாமான் சோடா கீடா ரிங்ஸ கிங்ஸ கலக்கி ஃபுல்லாக கொடுத்துருந்தவியல். நான் எடுக்க இல்லை, நான் எடுக்க இல்லை, நான் எடுத்துச்சு தின்ன கிண்ண இல்லை. நான் ஒன்றும் வந்து இந்த பஞ்சத்தடியோட பரதேசிகள் மாதிரி வந்து வந்துட்டு விஷயங்களை முடிக்காம அந்த அதையும் இதையும் திண்டு கொண்டு போகிறதுக்கு நான் உண்டு அவ்வளோ கிட்ட மோசமான ஆள் இல்லை. நான் எனக்கு தந்த நான் தொடை இல்லை. நான் வந்து நான் ரொம்ப இதான ஆள். நான் போகிற இடத்துல வந்து வடை பெட்டிசிகள் இந்த வாழைப்பழங்கள் அது இதுக்கெல்லாம் அடி பிடிப்பட்டு கேக்கு துண்டுகளுக்கெல்லாம் அடி பிடிப்பட்டு இருக்கிறதுக்கு நான் இல்லை. நீங்கள் அது பிரச்சனை இல்லை. ரெண்டாவது பரிசில் நீங்கள் வீட்டை கிட்ட கட்டி அனுப்ப தேவையில்லை. அதை அந்த அவனில் இருக்கிறானല്ലോ, அந்த அவன் தானே தான் முன்னுக்கு இருந்து திண்டு விடுறது அவன் இந்த வீட்டுக்காரன் அவனை அவனை கள்ளி கொடுங்க. அதில் சும்மா தேவையில்லாமல் அது அதே ஒரு விஷயம் வந்து அதை பையனிட்ட கோல் எடுத்து கட்டுக்கிறீங்களோ. ஓ, நான் அவடத்தை சொல்லி போட்டு வந்தேன். நான் தான் ஒரு நான் இவ்வளவு முக்கியமான விஷயங்களில் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். அவனுகள் அவனோட பாட்டில் வடையையும் பெட்டிச்சையும் டீயையும் அடிச்சு கொண்டு வாழைப்பழத்தை திணிச்சு கொண்டிருக்கிறான். வாய்க்குள்ள பிஷராகும் தானே. இப்போ.